சிறப்பான முறையிலே இந்த ஊர்வலமானது மிகுந்த ராணுவ கட்டுப்பாட்டோடு நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு அசம்பாவித சம்பவமும் இல்லாமல். என்ன கொஞ்சம் லேட்டா ஆயிடுச்சு, அவ்வளவுதான். ஆனா வராரு பாரு, நம்ம பிள்ளையார் வராரு பாரு.
செய்யப்பட்ட அனைத்து விநாயகர்களும் சம்பத் நகரிலே வந்து ஒன்று சேர்ந்து சம்பத் நகரின் மூல விநாயகர் முன்னே செல்ல கண்கொள்ளா காட்சி மிகுந்த அருமையாக இருக்கிறது. அற்புதமான காட்சி. அடுத்ததாக முனிசிபல் காலனி விநாயகரானது அருமையான அலங்காரமுடன் வந்து கொண்டிருக்கிறது. 10ஆம் நம்பர் வண்டி அருமையான அலங்காரம். வாழ்த்துக்கள். அருமை அருமை. 11 விநாயகர் அருமையான அலங்காரத்திலே நம்ம முன்னாலே அழகாக வந்து கொண்டிருக்கிறது. அலங்கார முறையில் அலங்காரம் செய்யப்பட்டு மேடையில் கடந்து கொண்டிருக்கிறது. அந்த விழா குழுவினருக்கு விழாக்குழு சார்பாக மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தள்ளுறப்ப தலைப்பகுதி தண்ணி தெளிச்சுட்டு நேரா போகும். அந்த மாதிரி கொண்டு போங்க. தாங்கி பிடிச்சு கொண்டாங்க. தூக்கி கொடு, தூக்கி கொடு, தூக்கி கொடு. அண்ணா அந்த கோட்டை அப்படியே மேலே இல்லை அண்ணா. இப்ப விநாயகர் கொடுத்த இடது பக்கமும் மேலே இருங்க. அடுத்த விநாயகர் வந்துருச்சு, தலைக்கு மேல பாருங்க. வாங்கி விடுங்க, வாங்கி விடுங்க. அனைவரும் விநாயகர் பெருமானை வணங்கி வரவேற்று அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாரத் மாதா கி. இந்த பாலத்தில் நிக்கிறவங்க பத்திரமா நில்லுங்க, விழுந்துடாதீங்க. வேடிக்கை பார்க்க வந்தவங்க எல்லாம் உங்க தூக்கமெல்லாம் தெளிகிற மாதிரி கோஷம் போடலாமா? எல்லாரும் போடுவீங்களா? போலீஸ் துறையை எடுத்து வச்சிருக்காங்க. மைக் பேசுற இடத்துல வந்து அடையாளம் சொல்லி வாங்கிக்கிங்க. போனின் உரிமையாளர் வந்து அடையாளம் சொல்லி வாங்கிக்கிங்க. விநாயகர் இறக்கி விட்டு வாகனங்கள் நின்றுட்டு இருக்க வேணாம், தூரமா போய் நின்னுங்க.